உம் கூடாரத்தில் அமைதியை காண்பீர், உம் மந்தையை சென்று காண்கையில் ஒன்றும் குறைவுபடாதிருக்கும். யோபு 5ஆம் அதிகாரம் 24வது வசனம். இந்த புதிய மாதத்துக்குள்ளாய் காலடி எடுத்து வச்சுக்கிறவங்க எல்லோரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மாதமாய், உங்களுடைய குறைவுகள் எல்லாம் ஆண்டவர் இயேசு நிறைவாக்குகிற ஒரு மாதமாய் இருக்க உங்களை வாழ்த்துகின்றேன். நமக்கு இந்த மாதத்தில் அழகாய் வாக்குத்தத்தத்தை கடவுள் கொடுத்திருக்கின்றார் இல்லையா? யோபு நூலிலே நாம் பார்க்கின்றோம். அப்போ யோபு ரொம்ப வேதனையிலே இருந்த பொழுது எல்லாவற்றையும் இழந்திருக்கிற சூழலே அவன் நண்பர்கள்லாம் சொன்னாங்க. அப்போ இது வந்து எதனால இது மாதிரி இழந்து போன, ஏன் இப்படி வந்துச்சு, ஏதாவது நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, பாவம் செஞ்சிட்டோமோ, இந்த மாதிரி பல்வேறு சிந்தனைகள் வர நேரத்துல எலிப்பாஸ் மட்டும் அழகா சொல்லுவார். அதாவது கடவுள் உன்னை விசாரிக்க போகிறார். அவ கடவுள் உன்னை விசாரிக்க போகிறார். அவ கடவுள் விசாரித்தால், உன்னை நலத்தை விசாரித்தால் அங்கே குறைவுகள் இருக்காது. அப்போ உங்க வீட்டுல சமாதானம் இருக்கும், உங்க வீட்டுல நிறைவான ஆசியை கடவுள் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த புதிய மாதத்துல கூட ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் விசாரிக்கும் பொழுது, நம்ம இடத்துல பேசும்போது நம்முடைய தேவைகளெல்லாம் அங்கே சந்திக்கப்படும். நாம் அடைந்து வந்த இன்னல்கள் எல்லாம் ஒரு நாள் அது மாற்றம் பெறுகிறதா இருக்குது. ஒரே உதாரணம் பார்த்தீங்கன்னா, கடவுள் தம்முடைய பணிக்கு யாரை வேண்டுமானாலும் எப்போ வேண்டுமானாலும் அழைப்பார். அதற்கு உதாரணம் மோசே. இந்த மோசே ஒரே மலையில அழைக்கின்றார். ஒரே அப்படின்னா பாழ் நிலம். அப்போ அந்த பாழ் நிலத்திலே கடவுள் இங்க மோசேயை சந்திக்கிறார். இப்ப கடவுள் சந்தித்து பேசினதுனால அந்த இடம் ஒரு புனிதமான ஒரு இடமாக மாற்றப்பட்டது. கடவுள் பேசின இடம், கடவுள் தம்மை வெளிப்படுத்தின ஒரு இடம். இப்ப அவர் என்ன சொல்றாரு? என் மக்கள் வேதனை உறுகிறார்கள், என் மக்கள் அவஸ்தைப்படுகிறார்கள். அப்போ இதை எரிகிற முட்புதரின் வழியாக கடவுள் அதை ஒரு அடையாளமாக அதை காக்கிறார். எப்படி வந்து அந்த முட்புதர் எரிந்து சாம்பலாகவில்லையோ அதே போல என் மக்களையும் நான் கருக விட மாட்டேன், நீ சென்று என் மக்களை விடுதலை செய்து வா என்று மிகப்பெரிய தம்முடைய அந்த விடுதலை பணிக்கு மோசே கடவுள் இங்கே அழைக்கிறதை நாம பார்க்கிறோம். அப்படி என்றால் கடவுள் அங்கே விசாரித்து ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். என்ன தெரியுமா? நீங்க கட்டாயம் நீங்க விடுதலை பெற்று வருவீங்க. ஏன்னா அது பெரிய பல லட்சம் மக்கள் இருக்கின்ற ஒரு இடம். அப்ப இனக்குழுக்கள், பல இனக்குழுக்கள் ஒன்றிணைகின்ற இடம். மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி பேசி கொண்டு வருவது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் கடவுள் வாக்கு கொடுக்கிறார் இல்லையா? அவர் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாறாதவர். அவர் சொல்றார், இந்த இடத்துல உன்னை சந்திச்சேன் இல்லையா, இதே இடத்துல வந்து நீங்க எனக்கு ஆராதனை செய்வீர்கள், என்னை வழிபாடு செய்வீங்க, இதுதான் உங்களுக்கு அடையாளம்னு சொல்றார். அது அதே போல் நடந்தது இல்லையா? அப்ப கடவுள் நன்றியை சொல்ல கடவுள் எதிர்பார்க்கின்றார். அப்ப இஸ்ரேல் மக்கள் கூட பாத்தீங்களா, அவங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாய் நினைத்து பார்க்கின்றாங்க. எத்தனை அந்த பார்வோன் முன்னாடி போய் மோசே பேசும் பொழுது எத்தனை அடையாளங்களை அவர்கள் செய்தாங்க இல்லையா? அப்போ இந்த அடையாளங்களெல்லாம் செய்யும் பொழுதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் கடவுளுடைய ஆச்சரியமான வியத்தகு ஆற்றலை நினைத்து, சக்தியை நினைத்து அவங்க கடவுளை துதித்தாங்கல்ல. அப்போ மோசேயினுடைய அந்த வார்த்தைக்கு இணங்கி, கடவுளுடைய அழைப்பை ஏற்று கட்டளைக்கு இணங்கி அவர்கள் விடுதலை செய்து வந்தாங்க. கடவுள் அவர்களை வளமான நாட்டிற்கு கொண்டு போய் சேர்த்தார். அவங்க தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டது, அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கினார். அவங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஒரு தாயாக தந்தையாக கடவுள் உடனிருந்து ஒவ்வொன்றாய் அவர்களை பார்த்து வழி நடத்தி வந்த ஆண்டவர் இன்றைக்கும் நமக்கு அழகான வாக்கை கொடுத்திருக்கிறார். நான் உன்னை விசாரிக்க போகிறேன். ஆண்டவர் விசாரிக்கும் பொழுது அந்த அலங்கத்திலே, அந்த வீட்டிலே சமாதானம் நிலவும், குறைவுகள் எல்லாம் அங்கு நீக்கப்படுகிறதா இருக்கும். அப்போ அந்த இஸ்ரேல் மக்கள் எப்படி அந்த துன்பத்திலிருந்து வெளிவந்தார்களோ, வளமான நாட்டை அவர்கள் பெற்றார்களோ, அதே போல நாம் அடைந்து வருகிற இன்னல்கள் போன்ற வேதனைகளில் இருந்து நாமும் அதிசீக்கிரமாய் மீண்டு மகிழ்வான ஒரு நிலைக்கு நாம் கடந்து செல்வோம். கடவுள் நம்மை அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு வைக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிறார். நம்முடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுவோமா? இந்த சந்தோஷத்தோடு, இந்த நிம்மதியோடு, இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். மீட்பர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.